நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இதை வந்து விசாரணை செய்ய வேண்டும் அப்படின்றதான் விஜயனுடைய கோரிக்கை.
ஏற்கனவே நீதிமன்றம் டேக் ஓவர் பண்ணிருச்சு. நீதிமன்றத்தின் கண்காணிப்புல மாவட்ட நீதிபதி விசாரணை பண்ணிட்டு அறிக்கையும் ஒப்படைச்சிருக்கிறாங்க. இது அவருக்கு தெரியும் தானே?
தெரியும். ஆனா இவ தன்னை மீறி வந்த நடவடிக்கைகள் வேகமா எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு இடம் ஏறணும், நம்ம ஜீப்ல ஏறணும் அப்படின்றதுக்காக வலிந்து வந்து சொல்றாரு. இப்போ ஏற்கனவே நீதிமன்றத்தினுடைய பார்வையில இந்த விசாரணையும் இந்த வழக்கும் இருக்கும் பொழுது நீதிமன்றத்தின் தலைமையில தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு தற்குறியாக vijay இருக்கிறார், அவர் கட்சி இருக்கிறாங்க அப்படின்றதான் வந்து புரிஞ்சுக்கணும். ஃப்ரம் the day one வந்து உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் வந்து சம்மந்தப்பட்டிருக்குது, உத்தரவுகள் போட்டிருக்காங்க, ஒரு மாவட்ட நீதிபதி வந்து விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அந்த விசாரணை என்பது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இது கூட வந்து தெரியாம மீண்டும் ஒரு முறை நீ ஒருவேளை உச்ச நீதிமன்றத்தை சொல்றாரா அப்படின்றத நமக்கு வந்து தெரியல. அதான் நான் அந்த பிரச்சனையில அவங்களுக்கு எந்த தெளிவும் இல்லை.
உயர் நீதிமன்றம் டேக் ஓவர் பண்ணிருச்சே.
இதை வைத்துக்கொண்டு திமுக அரசுக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தி நம்ம பக்கம் வந்து ஸ்கோர் வந்து ஏத்திக்கலாமா அப்படின்றது மட்டும்தான் அவங்க நோக்கமா இருந்ததே தவிர இந்த கோரிக்கை ஆல்ரெடி அமல்ல இருக்கு. அமல்ல இருக்கின்ற கோரிக்கையை புதுசா வந்து அதாவது வந்து முன்தேதியிட்டு நடந்த ஒரு சம்பவத்திற்கு பின்தேதியிட்டு நீங்க வந்து கோரிக்கை வச்சீங்கன்னா அது வந்து முட்டாள்தனமா, அது அரசியலா, அது என்னது அது?